அன்புள்ள நேயர்களே வணக்கம். இன்றைக்கு திங்கக்கிழமை. இன்றைக்கு பல விசேஷம். ஒரு ஒரு விசேஷமாக சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்க. ஒன்று, ராமானுஜருடைய சீடர், அவருக்கும் ராமானுஜர்னே பேர், எம்பெருமானார்னு பேர். அதனால் உமக்கும் எமக்கும் ஒரே பேராக என்னவனே அதை சுருக்கி எம்பார்ன்னுட்டு அந்த ஆச்சாரியனுடைய பேரை வச்சுக்கிட்டார். அப்படிப்பட்ட எம்பாரனுடைய சாற்று முறை தினம் இன்னைக்கு ஒன்று. ரெண்டாவது ராமருடைய நட்சத்திரம். மூன்றாவது இன்னைக்கு திருக்குறுங்குடி வாமன கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய திருக்குறுங்குடியில் மகா சம்பிரோக்ஷணம் நடைபெறுகின்றது. அந்த திருக்குறுங்குடியை நினைத்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். நான்காவது மாம்பலத்திலே கோதண்டராமர் திருக்கோயிலிலே தெப்ப உற்சவம் நடக்கக்கூடிய நாள். இப்படி ஒரு விழாவுக்கு நான்கு விழா நடக்கக்கூடிய மிக அற்புதமான நாள் இந்த நாள். முதல்ல அந்த திருக்குறுங்குடி அப்படிங்கிற கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த திருக்குறுங்குடி என்பது நூற்றி எட்டு திருத்தலங்களிலே ஒன்று, வாமன கஷேத்திரம் என்று சொல்வார்கள். இந்த திருநெல்வேலியிலிருந்து ஒரு பதினெட்டு மைல் நாங்குநேரிக்கு பஸ்ஸில் போய் அங்கேருந்து ஒரு எட்டு மைல் போனோம்னா இங்கே வரலாம். அல்லது நாங்குநேரிலிருந்து களக்காடு போய் மறுபடியும் திருக்குறுங்குடி வந்தால் ரொம்ப சீக்கிரமாக வந்துடலாம். இங்கே ராமானுஜகூடம் தங்கறதுக்கு இடவசதிகள் எல்லாம் உண்டு. இந்த மூலவருக்கு நின்ற நம்பி, குறுங்குடி நம்பி, இருந்த நம்பி, வருக நம்பி, வைஷ்ணவ நம்பி, திருப்பாற்கடல் நம்பி, மலைமேல் நம்பி, இப்படி பல பெயர்கள் உண்டு. ரொம்ப அற்புதமாக ஆஜானுபாகமாக நின்ற திருக்கோலத்திலே காட்சி தருவார். ரெண்டு தனி கோயில் நாச்சியார் இருக்கிறாங்க. அந்த நாச்சியாருக்கு ரொம்ப அருமையான பெயர் குறுங்குடி வள்ளி நாச்சியார். குறுங்குடி வள்ளி நாச்சியார். தீர்த்தம் இருக்கு, திருப்பாற்கடல், பஞ்சதுரை, சிந்து நதி. அந்த விமானத்துக்கு என்ன பெயர் தெரியுமா? பஞ்ச கேதக விமானம் அப்படின்னுட்டு பேர். மற்ற கோயில்களில் விட இங்கே ரொம்ப விசேஷம் என்ன என்ன சொன்னால், பல சிவன் கோயிலில் திருமால் பரிவார தேவதையாக அப்படியே அந்த பிரகாரத்தில் ஒரு ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார். ஆனால் இங்கே சிவபெருமான் இருக்கிறார். சிவபெருமான் இருக்கக்கூடிய ரொம்ப அபூர்வமான தலங்களிலே ஒரு தலம். அவருக்கு பக்கம் நின்ற நம்பி அப்படின்னுட்டே பேர். இது திருமங்கை ஆழ்வார் பரமபத செய்த இடம். இங்கேருந்து தான் பரமபதம் போனார். அவருக்கு தனியாக ஒரு சின்ன சன்னதி இருக்குது. திருமங்கை ஆழ்வார் பரமபதித்த தலம் என்கிற சிறப்பு இந்த திருக்குறுங்குடிக்கு உண்டு. மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப கஷ்டமான பாதை. மலைப்பாதையில் ரொம்ப அருமையாக அந்த ஜீப் அப்படியே குத்து மதிப்பாக மேலே ஏறி மேலே போகும். மேலே போனால் ரொம்ப அபாரமான ஒரு அருமையான கோயில் இருக்குது. இங்கே தனி கோயில் நாச்சியார்களின் உற்சவர்கள் பெருமாளுடன் ஏக ஆசனத்தில் இருப்பதாலே தாயார் சன்னதிகளிலே இங்கே அர்ச்சனை கிடையாது. நின்ற நம்பி, கிடந்த நம்பி இவர்களுடைய சன்னதிக்கு நடுவில் சிவன் சன்னதி இருக்கு, பைரவர் சன்னதி இருக்கு. அந்த பெருமாள் மடைப்பள்ளி பிரசாதங்கள் தான் சிவனுக்கும் நிவேதனம் செய்யப்படுகின்ற ஒரு கோயில். அந்த இருந்த நம்பி அப்படிங்கிற சன்னதியிலே இருக்கக்கூடிய எம்பெருமானை என்ன பேர் அப்படின்னு சொன்னோம்னா வைகுந்தநாதன் அப்படிங்கிறார்கள். சுவாமி மணவாள மாமுனிக்கு இங்கே சன்னதி உண்டு. இந்த கோயிலிருந்து ஒரு மூணு ஃபர்லாங் போனோம்னா திருப்பாற்கடல் அப்படிங்கிற ஓடையின் கரையில் திருப்பாற்கடல் நம்பிக்கை ஒரு சன்னதி இருக்குது. ஒரு குன்றின் மேலே போனோம்னா மலை மேல் நம்பி சன்னதி. அது ரொம்ப கஷ்டமான பாதை. மேலே போனோம்னா மலை மேல் நம்பி சன்னதி. சில பேர் நடந்து போய் கூட பார்க்குறாங்க. வாகன வசதிகளெல்லாம் இருக்குது. அந்த ஊருக்கு கிழக்கே இந்த ஆற்றின் அருகில் வயல்வெளியில தான் இந்த திருமங்கை ஆழ்வாருடைய திருவரசு, எந்த இடத்துல இருந்து அவர் பரமபதம் போனாரோ அந்த இடம். அங்கே ஒரு சின்ன கோயில் இருக்குது. அந்த பெருமாள் உடையவருக்கு சிம்மாசனமிட்டு தான் அருகில் சீடனாக அப்போ கேட்டாங்களாம், நீர் வந்து இந்த மாதிரி உபன்யாசம் செய்தால் எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் வர்றாங்களே, அந்த காலத்தில் நான் காலக்ஷேபம் செஞ்சால் அர்ஜுனன் தவிர யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்களே, உமக்கு மட்டும் எப்படி அந்த சக்தி இருக்குன்னு கேட்டவொடனே அது கேட்குற மாதிரி கேட்டால் நான் சொல்கிறேன் நேரம். உடனே நீ சீடனாகவும் நான் குருவாகவும் இருக்கும்படியாக இருந்தால் நான் சொல்கிறேன் என்று ரொம்ப சுவையாக சொல்லுவாங்க. உடனே பெருமாள் உடனே அதை ஏற்றுக்கிட்டாராம். ஏன்னா அவருக்கு சிஷ்யனாக இருக்கிறதுல அவ்வளோ பெரிய ஆனந்தம். அப்படிப்பட்ட ஆனந்தத்தோடு இங்கே உட்கார்ந்தாராம். உட்கார்ந்தவொடனே அவருக்கு திருமந்திரார்த்த உபதேசம் ராமானுஜர் பண்ணி வைஷ்ணவ நம்பி அப்படின்னுட்டு அவருக்கு திருநாமம் சூட்டினாராம். கைசிக துவாதசி ரொம்ப விசேஷம். இந்த நம்பாடுவான் இந்த தலத்திலே புண்ணியத்திலே ஒரு பாகத்தை தன்னை சாப்பிட்றதுக்காக வந்த அந்த பிரம்ம ராட்சசனுக்கு கொடுத்து அவனை அந்த பிரம்ம ராட்சசன் என்கிற சாபத்திலே இருந்து விடுவித்தார் அப்படிங்கிறது வராக புராணம் சொல்லுகின்ற வரலாறு. அதனால் கைசிக மகாத்மியம் பிறந்த தலம் அப்படின்னுட்டு இந்த தலத்தை சொல்லலாம். இந்த வைபவமானது கைசிக ஏகாதசி என்று இன்றைக்கும் நாட்டிய நாடகமாக நடக்கிறது. யமப்பட்டணம் இந்த தலத்திலிருந்து கூப்பிட்ட தூரத்தில் தான் இருக்குது அப்படி என்பார்கள். திருக்குறுங்குடி ஜீயர் என்னட்டு ஒரு ஜீயர் மடம் ஒன்று இருக்குது. பகவான் வாமன திருவிக்கிரம அவதாரம் எடுத்து ஆகாசத்தை அளந்த பொழுது அவனுடைய திருவடி சதங்கையிலே இருந்து சிலம்பாறு என்கிற ஆறு உண்டானதாக ஒரு தல வரலாறு. இந்த தலத்தில் மிக அருமையான பாசுரம். அந்த பாசுரத்தை இன்னைக்கு சொல்ல வேணும். எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னை முனிவது நீர், நங்கள் கோலத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. அதாவது அந்த தலைவனை கண்ட தலைவி தாய்மாரை மறுத்து செய்ததான். அந்த பெண் பெருமாள் மீது ஆசைப்பட்டுட்டா. இந்த பெருமாள் மேலே ஆசைப்பட்டு அதே நினச்சிக்கிட்டு இருக்கிறா. தாயார் சொல்கிறா, இந்த மாதிரி நினச்சா உடம்புக்கு என்ன ஆகுறது, நீ தான் பெருமாளை நினைக்கிறியே தவிர பெருமாள் எங்கே உன்னை நினைக்கிறார், நீ அந்த நினைப்பை மறந்து எங்களோடு இயல்பாக இருக்க வேண்டும் என்று சொல்ல இந்த தாயார்களெல்லாம் கோச்சிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பதில் சொல்கிறாராம், என்னை ஏம்மா கோச்சிக்கிற, நானா வேணும்னா செய்கிறேன், என்னுடைய கண் பார்வையிலே அந்த நம்பி வந்துட்டார், அந்த நம்பியை நான் கண்டபின் அவன் எப்படி இருந்தான் தெரியுமா, ஒரு பக்கம் சங்கு ஒரு பக்கம் சக்கரம், தாமரை கண்கள், அழகான குளிர்ச்சியான கண்களோடு என்னை பார்த்த பின்னாடி அவனுடைய வாய் செங்கனி வாய், அதோடு அவன் போயிட்டான். எப்படி? ரெண்டு அருமையான தாமரை கண்கள், செங்கனி வாய், நேமி சக்கரம், இவைகளோடு வந்தான், போய்விட்டான். இவைகளோடு என்னுடைய நெஞ்சமும் போய்விட்டது. இப்போ என் நெஞ்சமே என்கிட்ட இல்லை, நீ மனசை மாற்றிக்க மனசை மாற்றிக்க, என்கிட்ட மனசு இருந்தால் தானே மாறுறதுக்கு அப்படி என்று சொன்ன அற்புதமான ஒரு பாசுரம் இன்றைய பாசுரம். அந்த பாசுரத்தை இன்றைக்கு பாராயணம் செய்ய வேண்டும். அதோடு இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னா, எம்பாருங்கிற ஆச்சாரியனுடைய சாற்றுமுறை. மூன்றாவதாக நான் ஏற்கனவே சொன்னது போல மாம்பலத்திலே கோதண்டராமர் சன்னதியிலே இன்னைக்கு தெப்போற்சவம், இன்னையிலேருந்து அஞ்சு நாள் தெப்போற்சவம் நடக்குது. இயன்றவர்கள், சென்னையிலே வசிப்பவர்கள் அந்த தெப்ப உற்சவத்தை காண வேண்டும். அந்த தெப்ப உற்சவத்தை கண்டாலே நம்முடைய பிறவி பிணி அகன்று இந்த பிறவி பெருங்கடலை மிக எளிதாக கடந்து விடலாம், ஜென்ம சாபல்யம் பெற்று விடலாம். அந்த வாய்ப்பும் இன்றைக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட விசேஷமான நாளிலே திருக்குறுங்குடியை நினைத்து கொள்ளுங்கள், எம்பாரை நினைத்து கொள்ளுங்கள். மாம்பலத்திலே அந்த தெப்ப உற்சவத்தை காணும் வாய்ப்பிருந்தால் அதை கண்டுகளியுங்கள். எம்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.